ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தாண்டி யாருக்காக எந்த விஷயத்துக்காக வந்து நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தானே இருக்குது அப்படின்னோடனே புரியுதுமா, அதெல்லாம் எங்களுக்கு புரியாமலாம் இல்லை. எந்த விஷயங்களுமே நம்மளுக்காக வந்து யாருமே வந்து ஒரு இது பண்ணாத முடியாதப்போ நம்ம அதுக்காக வந்து இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்கள்ல நீங்கள் வந்து அவங்களுக்காக வந்து ஏற்றுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏற்றுக்க முடியாத விஷயங்களாக இருந்தாலும் அதை அதை வந்து அந்தந்த விஷயங்களை நம்மளால் வந்து சரி பண்ணிக்க முடியுதா இல்லை சரி பண்ணிக்க முடியலையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து இது பண்ணணும். நான் வந்து இது சொல்லி இது பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் அதையெல்லாம் யோசிக்காதீங்க. எப்போதுமே மற்றவங்கள நம்ம வந்து எல்லா விஷயத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு இதில் வந்து அவங்க இருக்கிறாங்களா என்னங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். எனக்கு வந்து ஒன்றும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. இப்பப்போ வந்து இந்த விஷயங்களில் நீங்கள் வந்து யாருக்காகவும் ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கிறப்போ அதுக்காக வந்து நம்ம யாருக்கும் எந்த விஷயங்கள்லையும் வந்து சரியில்லை அப்படின்னு நம்ம நம்பிட முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா விஷயங்கள்லையும் நீங்களே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து இது பண்ணிக்கிற வேண்டியதுதான். அப்போ வந்து இதுக்காக வந்து நம்மளால் வந்து பண்ண முடியல செய்ய முடியலைங்கிறப்போ அதுக்காக ஒரு சில விஷயத்த வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியலை அப்படிங்கிறது மாதிரி இருக்கலாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் கடந்து தான் நம்ம வாழ்க்கையில் வந்து இது பண்ணணும், அதெல்லாம் நம்மளால் வந்து இது பண்ணலாம் அப்படின்னோடனே, அதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எதையுமே வந்து யூஸ் பண்ணாதையுமே இது பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து எதை இது பண்ணணுமோ அதை அதை இது பண்ணாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து செய்யணும் பண்ணணும்னு நினைக்காதீங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா. நம்மளால் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம நம்பி எப்போதுமே வந்து மாற்றிக்கிறதோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களும் நம்ம யாருக்கும் என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது அப்படின்னோடனே கரெக்டு தான். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இல்லாததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரி விஷயங்கள் எனக்கு அப்படியான விஷயங்களாக தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன், பார்த்துக்க முடியாமல் இருக்குது. ஆனால் இதையும் தாண்டி நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்மளால் வந்து இது பண்ண முடியலை அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னோடனே கரெக்டு தான். ஆனால் நம்ம இப்போ அதெல்லாம் வந்து பேசி இதுக்காக வந்து எல்லாத்தையும் வந்து எல்லா விஷயங்கள்லையும் நம்ம வந்து ஒரு சில இதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் போகணும். ஏற்றுக்க முடியாத விஷயங்கள் நம்மளுக்கு இல்லைங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து இது பண்ண வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதெல்லாம் நம்மளால் வந்து இப்போ இப்போ வந்து ஒரு சில இதில் வந்து அவங்களுக்காக அவங்களே வந்து இது பண்ண முடியாதப்போ நம்ம எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்காக யாரையும் எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து சொல்லி ஒன்றும் புரிய வைக்க போகிறதுக்கு அர்த்தம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள நம்ம வந்து பார்த்துக்கலாம். பார்த்துக்க முடியாத விஷயங்கள நீங்கள் வந்து இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் அதெல்லாம் வந்து இல்லைங்கள, போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதுக்கு மேலே நீங்களே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியுதோ இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு சரியில்லைன்னோ நம்ம வந்து இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்போ இப்போ வந்து இந்தந்த விஷயங்களில் வந்து நம்மளுக்கு எடுத்துக்கிறதுக்கும் சரி, இல்லை எடுத்துக்காமல் இருக்கிறதுக்கும் சரி, நம்மளுக்கான ஒரு டைம் வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணணும். அதுக்கப்புறத்துலேருந்து நீங்கள் எதையுமே வந்து மாற்றிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே வந்து இந்தந்த ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து.